வெளிநாட்டுல இருந்து வாராக்கள் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தங்குறதுக்கு நல்ல ஒரு இடம் தேவைன்னு தேடுத்துறீங்க. பெட்ரூமுக்கு ஏற்ற மாதிரி அந்த மஞ்சள் லைட், அதாவது எல்இடி வெள்ளையை பாவிக்காம மஞ்சள் லைட்டே பாவிக்கணும். உண்மையிலேயே தூக்கத்துக்கு வந்து நல்லா ஒரு நல்லா தான். பாருங்க எவ்வளோ பெரிய இதுன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு இந்த இதில் நிற்கிறாங்க வந்து இங்கே ஒரு பர்த்டே பார்ட்டியோ ஒரு சின்ன பார்ட்டி செய்யணும்டா. அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன், பக்கத்துலேயே டைனிங் டேபிள், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாஸ்டர் பெட்ரூம், இங்கே பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு கொமன் பாத்ரூம், இங்கால டெண்டு எல்லாமே ஏர் கண்டிஷன் வித் எல்லாமே ஃபேனும் இருக்குது. இல்லை ஒரு லைட்டிங்கள். இப்போ வந்து நீங்கள் விசிட்ட ஹோலில் இப்படி இருக்கலாம். நல்ல ஒரு இது. நீங்கள் வந்து வெக்கேஷனுக்கு இங்கே யாழ்ப்பாணம் வாரீங்கன்னா நீங்கள் ஒரு குடும்பம் வந்து தங்குறதுக்கு நல்ல ஒரு அழகான இடமா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக வந்து தங்கினா கூடி இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் 6 பேர் இருக்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு டைனிங் டேபிள். அப்படியே அங்கே டிவியை பார்த்துக்கொண்டே இதுலேருந்து நீங்கள் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் கேகேஎஸ் வீதி தட்டாதிரியில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான அழகான தங்குமிட வசதிகள் கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இப்படியே வந்தீங்கன்னா இங்கால எல்லாருக்குமே தெரிஞ்ச மல்டி ஃபார்ம் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஐங்கரன் பேக்கரி இருக்குது. அதாவது நீங்கள் இங்கே தங்குறீங்கன்னா எங்களுக்கு வந்து இதில் பக்கத்தில் சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா அழகாக ஐங்கரன் பேக்கரி இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லூர் திருவிழா காலம் தொடங்க போகுது. வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தங்குறதுக்கு நல்ல ஒரு இடம் தேவைன்னு தேடுத்துறீங்க. உங்களுக்காண்டியே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர் மத்தியில் கேகேஎஸ் வீதி தட்டாதில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பார்ட்மெண்ட், அதாவது வீடாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு ரூமாக தேவைன்னா ரூமாக கொடுப்பினோம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 அறைகள், அதாவது பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் 2 அறைகளும் விஸ்டர் ஹோல், அது மாதிரி ஓப்பன் கிச்சன் எல்லாமே இருக்குது. இந்த தங்குமிடத்தை நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பார்க்கிங் வசதி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கார்கள் படக்கூடிய பார்க்கிங் வசதி இருக்குது.
மூன்று நாலு சொல்லலாம், அதோட கூட நிப்பாட்டலாம். வந்து இங்கே உள்ளே வந்து நிப்பாட்டத்துக்குரிய வசதி இருக்குது பாருங்க. இதில் ஒரு கார் நிப்பாட்டிக்கு சொல்லப்போனால் நம்ம ஒரு மூன்று நாலு கார்கள் இதில் நிறுத்தலாம், இங்கே நிறுத்தலாம். வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தங்குமிடம் தேவைண்டா பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் யாழ் நகரத்தில் தட்டார் சந்தையில் இப்படி நல்ல வசதியான இடம் இருக்குது. இதான் உங்களுக்கு ஃபுல்லாக கொண்டே காட்ட போகிறோம் வாங்க. இந்த பெயிண்டிங்லாம் நல்லா இருக்கானே பாருங்க எப்படிங்கன்னு சொல்லி. இதில் பாருங்க ஒரு பபுள்ஸ் இது மாதிரி நல்ல ஒரு பெயிண்டிங். இந்த பெயிண்டிங்கும் இந்த வெள்ளையில இது வரைக்கும் நல்லா அழகாக இருக்குது. அந்த முதலாவது தளத்தில் இப்படியே வந்தோம்டா இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து முதலாவது தளம். இந்த முதலாவது தளத்தில் இன்னும் வேலைகள் முடியலை. இது வந்து ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட். உங்களுக்கு ஒரு ஆஃபீஸுக்கு வரைக்கும் தேவைன்னு சொன்னால் எடுக்கலாம். இது வந்து இன்னும் வேலை முடியலை. இப்போ நாங்கள் இங்கே ரெண்டாவது மாடியில் இந்த பெரிய தங்குமிட வசதி இருக்குது, அதை காட்டுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாவது தளம். இந்த இரண்டாவது தளத்தில் இந்த தங்குமிட வசதி அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்தால் நீங்கள் குடும்பமாக வந்து தங்குறதுக்கு நல்ல ஒரு வசதியான ரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் எப்படி இதால் நேராக வந்தீங்கன்னா நல்ல ஒரு காத்தோட்டம், அதாவது மொட்டை மாடி சொல்லுவாங்க. இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வரலாம் பாருங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. நல்ல ஒரு அழகான இடம் உண்டு, காத்தோட்டமாக. அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே தங்குறாக்கள் ஒரு பார்ட்டி செய்கிறா, அதாவது பர்த்டே பார்ட்டியோ சின்ன பார்ட்டி செய்கிறா கூடி நல்ல ஒரு விசாலமான இடமா இந்த இடம் காணப்படுது. நல்ல அழகான லைட்லாம் மூடி இருக்கு பாருங்க. வந்தோடனே ஒரு அந்த கதவுல நல்ல ஒரு முன்னுக்கு பிள்ளையார வச்சுக்கணும், நல்ல ஒரு வேலைப்பாடு. எடுத்து வந்து போவோம். பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு நல்ல ஒரு அழகான விசிட்டர் ஹால். அது விருந்தினர் வந்தோடனே வேலை இருக்கிற ஒரு நல்ல விசிட்டர் ஹால் இருக்கு. நல்ல ஒரு சோஃபா சட்டி போட்டு ஒரு ஓப்பன் கிச்சன் இருக்கு. நீங்கள் வசதியாக வந்து இப்படியே இருக்கலாம். இந்த மேல் லைட்டிங்கில் பாருங்க, காட்டுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே நல்ல அழகான பெயிண்டிங் வேலைப்பாடு. ஒரு மேலே பார்த்தா அந்த நல்லா முகில் மாதிரி இருக்கு. நான் பார்க்க பார்க்க நல்லா இருக்கு. நல்ல ஒரு லைட்டிங்கள். இப்போ வந்து நீங்கள் விசிட்டர் ஹாலில் இப்படி இருக்கலாம். நல்ல ஒரு இது. நீங்கள் வந்து வெக்கேஷனுக்கு இங்கே யாழ்ப்பாணம் வாரீங்கண்டா நீங்கள் ஒரு குடும்பம் வந்து தங்குறதுக்கு நல்ல ஒரு அழகான இடமா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக வந்து தங்கணும்டா கூடி இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் 3 ரூம் இருக்குது. அந்த அழகாக தங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அழகான ஓப்பன் கிச்சன். அதனால் வந்து வெளிநாட்டில் உள்ள மாதிரி நல்ல அமைப்பாக செஞ்சுக்கணும். அழகான ஒரு ஓப்பன் கிச்சன் இருக்குது. அது இந்த ஃபாரின் ஸ்டைல் மாதிரியே எல்லா இதுவுமே இருக்குது. அந்த இது வந்து கரண்ட்லையும் கேஸ் எல்லாமே எங்கே ஃபாரின் கிச்சன் இது மாதிரி எல்லாமே இருக்குது. அப்படியே ஃப்ரிட்ஜ் வசதி எல்லாமே இருக்குது. அப்படியே இந்த கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா இதில் வந்து ஓப்பனாகவே இதில் வந்து ஒரு டைனிங் டேபிள் இருக்குது.
நீங்கள் வந்து ஃபேமிலியாக இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி அழகாக 4-6 பேர் இருக்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு டைனிங் டேபிள். அப்படியே அங்கே டிவியை பார்த்துக்கொண்டே இதுலேருந்து நீங்கள் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இந்த விசிட்டிங் ஹாலுக்கு கூடி ஏசி வசதி இருக்குது. இதில் அப்படியே வந்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. பாருங்க, வந்தோடனே இதில் வந்து ஒரு ட்ரிபிள் பெட் ஒன்று இருக்குது. அப்படியே ஏசி வசதிகள் எல்லாமே இருக்குது. பெட்ரூமுக்கு ஏற்ற மாதிரி அந்த மஞ்சள் லைட், அதாவது எல்இடி வெள்ளையை பாவிக்காம மஞ்சள் லைட்டை பாவிக்கணும். உண்மையிலேயே தூக்கத்துக்கு வந்து நல்லா தான் இருக்கும் என்றது. அப்படி வந்தீங்கன்னா இது ஒரு கபர்ட், ட்ரெஸ்ஸிங் டேபிளுடன் கூடிய கபர்ட் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட உடுப்பு எல்லாம் மடித்து வைக்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. அப்படியே ரெண்டு பக்கமே பெரிய ஸ்பேஸ் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே நீங்கள் கண்ணாடி எல்லாம் இதிலே பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா இதில் 3 லாட்ஜ் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வலிக்கிட்டு போய்க்க நல்ல ஒரு பெரிய கண்ணாடியும் இதில் இருக்குது. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் இதோடய சேர்ந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அட்டாச் பாத்ரூம். அதாவது வெளிநாட்டு முறைப்படி இதுக்கு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு இதில் இதாக இருக்குது. அதே மாதிரி கொமட் எல்லாம் இருக்குது. இப்படியே நல்ல ஒரு வேலைப்பாடுகள் கொடுத்துக்கணும். அதாவது எல்லாமே வழுக்காத மாதிரி ஒரு மாவல், மேலே பெயிண்டி கீழே மாவல் கொடுத்துக்கணும். நல்லா தான் இருக்குது. இதில் அந்த காஃபிக்கள் சர்வீஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இதுலேயே இடம் ஒன்று அதில் கொடுத்துக்கணும். நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமில் வந்து ஹாட் வாட்டர் வசதி எல்லாமே இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கொமன் பாத்ரூமுக்குமே ஹாட் வாட்டர் வசதி எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேனும் இருக்குது, ஏசியும் இருக்குது. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வாரீங்கண்டா இங்கே தங்கணுமெண்டா, நீங்கள் குடும்பமாக வந்து இங்கே தங்கணுமெண்டா, இதுக்குரிய மொத்த விலை வந்து பெர் டே, அதாவது ஒரு நாளுக்கு 25,000. இந்த மாஸ்டர் பெட்ரூம் மட்டுமே நீங்கள் இருக்கிறீங்கன்னா இதுக்கு விலை வந்து 8,000 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா அழகான கேர்டின் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான வெள்ளையும் மஞ்சளும் கேர்டின் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த விசிட்டர் ஹாலில் இருந்து அழகாக அதில் இருந்து இங்கே டிவி பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு எல்லாம் அந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் சேனல்லாம் பேசுகிற மாதிரி டேன் தான் கொடுத்துக்கணும். அதாவது எஸ்கேபிள்னு சொல்லி அதில் இதான் கொடுத்துக்கணும். இது லோக்கல் சேனல் எல்லாமே உங்களுக்கு வேலை செய்யும். அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு கார்டி பென் அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. அதாவது இந்த ரெண்டு ரூமுக்கு உரியதா இங்கே ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. பாருங்க, இது வந்து வந்தோன்னா ஒரு கொமட் இருக்குது. அப்படி அங்கால வெளிநாட்டு முறைப்படியே அமைஞ்ச ஒரு பாத்ரூம். நல்ல ஒரு கண்ணாடி கொடுத்துருக்கு, நல்லாவே இருக்குது இந்த இதுவும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொமன் பாத்ரூமுக்கும் கொட்டு வாட்டர் வசதி எல்லாமே இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
ஷவர் அது எல்லாமே இருக்குது. வாங்க அப்படி தொடர்ந்து பார்ப்போம். இதில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு வந்து இன்னொரு ரூம் இருக்குது. சொல்லப்போனால் இது மேலே ஒரு பெரிய ரூம். இங்கேயும் வந்து ஒரு ட்ரிபிள் பெட் கொடுத்துருக்கு. இது வந்து ஏசி வசதியோடய காணப்படுது. அதான் இந்த பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் பெட்ரூம். பார்த்தீங்கன்னா இந்த எல்லா பெட்டுக்கும் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு கொடுத்துக்கணும். அதாவது சின்ன டேபிள் ஒன்று கொடுத்தீங்கன்னா நீங்கள் வச்சு இதை வச்சு ஃபோன் சார்ஜ் போடலாம். ப்ளக்கெல்லாம் கொடுத்தீங்க பக்கத்துலேயே. அங்கால படுக்கலாம், அங்கால அப்படியே வந்து நல்லா அழகாக தான் அந்த இது இருக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு இதை வந்து கதிரையை போட்டு வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஒரு நல்ல அழகாக கொடுத்துக்கணும். இங்கே இதுக்கே வந்து ஏசியும் இருக்குது, ஃபேனும் இருக்குது. இதுக்கே பார்த்தீங்கன்னா ஏசி ஃபேன் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படுக்கிறாக்கள் இதில் வந்து அப்படியே ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு ஒரு சின்ன டேபிளும் கொடுத்தீங்கன்னா அப்படி மாதிரி நிறைய பிளக் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பிளக் எல்லாமே இருக்குங்க. தேவையான அளவுக்கு நிறைய பிளக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா. இன்னும் ஒரு ரூம், எல்லா ரூமும் சேர்ந்து அதை பார்த்தீங்கன்னா டபுள் பெட் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த பெட்டுக்கு பக்கத்துலேயே ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு ஒரு டேபிள் எல்லாம் வச்சுக்கணும். அதே மாதிரி இருந்து சாப்பிட்றதுக்கும் வச்சுக்கணும். அது மாதிரி இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏசி ஃபேன் எல்லாமே இருக்குது. எல்லா ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி ஃபேன் இருக்குது. அது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. அதில் முடிச்சு இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒரு அப்படியே முடிச்சு வந்தீங்கன்னா ஒரு பெரிய விசாலமான ஒரு மொட்டை மாடி. அதாவது பாருங்க எவ்வளோ பெரிய இதுன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு இந்த இதில் நிற்கிறாங்கள வந்து இங்கே ஒரு பர்த்டே பார்ட்டி ஒரு சின்ன பார்ட்டி செய்யணும்டா அதில் ஒரு பெரிய ஒரு மொட்டை மாடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேரோட இங்கே ஃபங்க்ஷன் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்படி வாங்க அந்த மொட்டை மாடி பாருங்க அப்படின்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு இந்த இதில் பார்க்க இந்த மல்டி ஃபார்ம் இருக்குது. இது வந்து தட்டாதரு சந்தியில் கொஞ்சம் தள்ளி வந்து அது இருக்குது. பார்த்தீங்களா ஐங்கரம் பேக்கரி அதோட சேர்ந்து தான் இந்த பில்டிங் இருக்குது. இதில் நின்று நீங்கள் காத்தோட்டமாக நின்று இப்படியே யாழ்ப்பாணம் நகரத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓ பார்த்தீங்கன்னா இப்படி கேகே சொல்ல பார்த்தீங்கன்னா அதில் வந்து தாரணி ஃபுட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு பாருங்க, நான் சூமில் காட்டான் தெரியும்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அது ஒரு எத்தனை ஒரு 100 மீட்டர் என்ன 100 மீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா தாரணி ஃபுட்ஸ் இருக்குது. அதாவது இந்த ஃபுட் சிட்டி வந்து 24 மணி நேரம் ஓப்பன் எப்பயுமே திறந்துருக்கும். அப்போ உங்களுக்கு இங்கே தங்குறாங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே பக்கத்தில் வசதியான ஒரு ஃபுட் சிட்டி இருக்குது. இங்கே வெக்கேஷனுக்கு குடும்பம் வாரீங்கண்டா இங்கே வந்து தங்குறண்டா இதுக்கு பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக எடுக்கிறதுக்கு வந்து இது வந்து 25,000 ரூபா. உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் தேவைண்டா அதுக்குரிய விலை வந்து 8,000 ரூபா. மற்ற ரெண்டு ரூமுக்கு உரிய விலை வந்து 6,000 ரூபா. நீங்கள் குடும்பம் வந்து இது ஃபுல்லாக எடுத்து தங்குறண்டா அதுக்குரிய விலை வந்து 25,000 ரூபா.
இது வந்து இப்போ இந்த சீசனுக்குரிய டைம் தான். இந்த விலைகள் வந்து மாறுபடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லூர் தொடங்க போகுது. நல்லூருக்கெல்லாம் நீங்கள் வெளிநாட்டுல நிறைய, நல்லூருக்கெல்லாம் வெளிநாட்டுல நிறைய பேர் வருவீங்க. அப்படி வாராக்கள் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் தேவைன்னு தேடி தருவீங்க. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் யாழ் நகரத்தில் பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் வீதியில் இப்படி இந்த ஒரு நல்ல ஒரு அழகான தங்குமிட வசதியோட கூடிய இந்த இடம் இருக்குது. இந்த விசிட்டர் ஹாலும் சரி, மூன்று ரூமும் சரி, எல்லாமே ஏர் கண்டிஷன் வித் எல்லாமே ஃபேனும் இருக்குது. வந்து நீங்கள் குடும்பமாக தங்குறீங்கன்னா நல்ல ஒரு அழகான ரூம், அதாவது ஏசி கூடிய அழகான ரூம்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்தோன்னே ஒரு விசாலமான ஒரு மொட்டை மாடி. இங்கே வந்து நீங்கள் அழகாக உங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனையும் சரி, ஏதாவது ஃபங்க்ஷனையும் சரி நீங்கள் செய்யலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் 60 பேர் இருக்கக்கூடிய மாதிரி இந்த இது இருக்குது. டெக்கரேஷன் செய்யணும்டா வேறு இடத்துல கொண்டாலும் செய்யணும், இல்லாட்டி நீங்கள் நேரில் செய்வீங்கனாலும் அந்த டெக்கரேஷனை இங்கே வந்து செய்ய முடியும். பாருங்க, அந்த நல்ல ஒரு அழகான படங்கள் இருக்காங்க. அந்த குருவியும் சரி நாயும் சரி நல்ல அழகான படங்கள் அவங்க இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு டெக்கரேஷன் செஞ்சு ஒரு ஃபங்க்ஷனாக இங்கே செய்யக்கூடியா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல விசாலமான மொட்டை மாடி இருக்குது. இங்கே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறதா நம்மள இங்கே இதில் இந்த உங்களுக்கு காற்று வாங்கணும்னா நீங்கள் இப்போ பாருங்க, இப்படி நல்ல ஓடை ஒன்று இருக்குது. இதில் அழகாக நின்று காற்று வாங்கக்கூடியா இருக்கும். அப்படியே யாழ் நகரத்தின் அழகை நீங்கள் ரசித்து கொண்டு இதை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த லைட்டிங்கை பாருங்க, லைட்டிங்கள் கொடுத்தீங்கன்னா அப்படி நல்லா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட தண்ணி டேங்க் இருக்குது. அதை நீங்கள் இதில் ஏறியே தண்ணி இதில் பிரச்சனை பார்க்கக்கூடியாமல் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வாராக்கள்னு மட்டும் இல்லாமல் சில இடத்துல வெளி மாவட்டங்கள்லேருந்து வார சில, அதாவது மணப்பெண்ணும் சரி மாப்பிள்ளை சரி வெளி மாவட்டம் வேண்டா யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு தங்குறதுக்கு ஒரு இடம் பார்ப்பீங்க. அதாவது யாழ்ப்பாணத்தில் வெட்டிங்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிற்கிற இடம் பார்ப்பீங்க. கூடுதலாக மணப்பெண்ணும் சரி மாப்பிள்ளை சரி இப்படி ஒரு நல்ல அழகான வீட்டு எடுக்க உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து வேறு இடத்துக்கு போக தேவையில்லை. இதுலேயே நல்ல ஒரு அழகான இடங்கள் இங்கேயே உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டை முடியக்கூடிய மாதிரி இந்த தங்குமிடம் காணப்படுது. ஓகே, யாழ்ப்பாணம் நகரத்தில் இருக்கிறபடியாக இங்கே சுற்றி வர உங்களோட தேவையான அலுவல் எல்லாமே ஈஸியாக முடிச்சு கொள்ளலாம். அழகான ஒரு விசிட்டிங் ஹால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அப்படியே டிவி பார்த்தபடியே இதில் இருக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன், பக்கத்துலேயே டைனிங் டேபிள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாஸ்டர் பெட்ரூம். இங்கே பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு கொமன் பாத்ரூம். இங்கால ரெண்டு அழகான ரூம் இருக்குது. இந்த மாஸ்டர் பெட்ரூமும் சரி மற்ற ரூமுகளும் சரி எல்லாமே ஏர் கண்டிஷன், அதாவது ஏசி வித் ஃபேனோட இருக்குது. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இங்கெல்லாம் மற்ற ஒன்று கொமன் பாத்ரூம், அங்கால ரெண்டு ரூம் இருக்குது. எல்லாம் அந்த ரெண்டுக்கும் பொதுவான கொமன் பாத்ரூம் தான் இது. இந்த விசிட்டிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது. அது மாதிரி இந்த மாஸ்டர் பெட்ரூமும் சரி மற்ற ரெண்டு ரூமுக்கும் சரி ஏசி வித் ஃபேனோடயே இருக்குது. நீங்கள் இங்கே குடும்பம் வாரீங்கன்னா இங்கே இருந்து சமைச்சு சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா கூடுதலான பாத்திரங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. மூன்று அறைகளோட கூடிய இந்த அழகான தங்குமிடம் உங்களுக்கு தேவையென்றா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் 077 677 93 14. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்ஸ்அப் இலக்கம் தாரன், +1 416 995 7087.